ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட இந்த மூன்றாவது நாள் இந்த ஸ்தோத்திர கூட்டத்திற்கு, ஸ்தோத்திர பண்டிகைக்கு வந்திருக்கிறதான உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. ஐம்பது நாட்களும் நாம் அநேக ஊழியர்களை கொண்டு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்கவும் ஜெபிக்கவும் கர்த்தர் நமக்கு தருணம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதை பயன்படுத்தி கொண்டால் நல்லது. ஹல்லேலூயா. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரத்தில் இருக்கும் ஒரு நாள் நல்லது. ஹல்லேலூயா. இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களிலே இந்த ஐம்பது நாட்கள் ரொம்ப விசேஷித்த நாட்கள். என்று அந்த ஐம்பது நாட்கள் அவருடைய பாதத்திலே நாம் இருக்க போகிறோம். வீட்டிலே வேலைகள் எல்லாம் இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல வந்து ஆண்டவரை தேடி அந்த வார்த்தைகளை கேட்டு நாமும் பலப்பட்டு இந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுத சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த ஐம்பது நாள் கொட்டா கொண்டாட்டங்கள் என்ன? இந்த கார்மெண்ட் இந்தியா ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது வருடங்கள் ஆகிறது. ஹல்லேலூயா. ஐம்பது வருடங்களுக்கு ஐம்பது நாள் கொண்டாட்டம் என்று சொல்லி நாம் இங்கே இந்த நாட்களை குறித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே இந்த ஐம்பது நாட்களையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாட்களிலே கர்த்தர் சித்தமானால் சில அந்த கார்மெண்ட் இந்தியா ஊழியத்தின் ஆரம்பத்திலே நடந்த ஆரம்ப நாட்களிலே எப்படி இந்த ஊழியம் உருவானது என்பதை குறித்த சில காரியங்களை சொல்லி நாம் தேவனுடைய செய்திக்காக தேவனுடைய ஊழியர் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கரத்திலே நாம் கொடுக்கலாம். அல்லேலூயா. நான் ஏற்கனவே இரண்டாவது நாள் சொன்னது போல என்னுடைய தாய் தகப்பன்மாருக்கு ஐந்து பிள்ளைகள், நான் ஐந்தாவது. அல்லேலூயா. ஐந்தாவதுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த கடைசியானவனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த குடும்பத்திலையா இருக்கட்டும், அது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. அந்த குடும்பத்தில் யார் யார் சின்னவர்களா இருக்கிறார்களோ சிறியவர்களா இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆயிரம் ஆயிரமாக பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அவர் நடத்தி வந்த அந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் உண்மையிலே எவ்வளவு நன்றி சொல்றேன்னு தெரியல. ஆண்டவர் சரியாக எல்லாவற்றையும் அவருடைய திட்டத்தின்படியாக செய்கிறார். அல்லேலூயா. அவர் தம்முடைய திட்டத்தின்படியாக சகல காரியங்களையும் செய்கிறார் என்பதை மறுக்கவே முடியாது. அல்லேலூயா. என்னுடைய பள்ளி படிப்பை முடிந்து என்னை கல்லூரியிலெல்லாம் சேர்ப்பதற்காக முயற்சி செய்தார்கள். எனக்கு படிப்பே வராது. அதனால் கல்லூரிக்கு போகாமல் அப்படியே வீட்டில் இருக்கிற நாட்களில் தானே அங்கே கேரளாவிலே நாங்கள் இருந்தோம். அந்த கேரளாவிலே கேரளா அரசாங்கத்திலே ஒரு வேலை கிடைத்தது.
இந்திய அரசாங்கமும் சுவிஸ் அரசாங்கமும் சேர்ந்து ஒரு இண்டோ சுவிஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதான ஒரு ப்ராஜெக்டை ஏற்படுத்தினார்கள். அந்த ப்ராஜெக்டிலே எனக்கு வேலை கிடைத்தது. அந்த வேலையை செய்து கொண்டிருந்தேன். அல்லேலூயா. அந்த வேலையை செய்து கொண்டிருந்த அந்த நாட்களை நினைத்து பார்க்கிறேன். நான் வாழ்ந்த அந்த இடமானது மனிதர்கள் வாழ்வதற்கெல்லாம் லாயக்கான இடமே கிடையாது. ஏனென்றால் அது அவர்கள் என்ன செய்கிறார், அந்த இடங்களை டெவலப் பண்ணுறாங்க. அந்த டெவலப்மெண்ட்டுக்காக அந்த சுவிட்சர்லாந்து கவர்மெண்ட் ஒரு பெரிய ஃபண்டு இந்தியாவுக்கு கொடுத்தது. அந்த ஃபண்டை எப்படி விரிவாக்கம் செய்யப்படாத இடத்துல விரிவாக்கம் செய்வதற்காக கால்நடைகள் மற்றும் விவசாயங்களை ஏற்படுத்தி அவர்களை முன்னுக்கு கொண்டு வருவது என்கிறதான ஒரு திட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதிலே எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. அந்த வேலை செய்கிற இடமானது பட்டணத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. வெகு தொலைவில் இருக்கும் என்றால் அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சம்பளத்துக்கு மட்டும்தான் ஒரு ஜீப் வரும். அந்த ஜீப்பில் எங்களுக்கு சம்பளம் வரும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. மற்றபடி வாகனங்களை அங்கே பார்க்கவே முடியாது. காடான இடங்கள், சற்று தொலைவிலே போனால் ஆதிவாசிகள் தங்குகிற இடம். அந்த இடத்திலே வேலை செய்து கொண்டிருந்தேன். ஹல்லேலூயா. அந்த நான் சொல்லியிருக்கேன் அந்த இடத்தை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லுவதற்கு தான் உண்டு. அங்கே கடைகள் எல்லாம் தொலை தூரத்தெல்லாம் இருக்கும். அவங்க மாதத்தில் ஒரு முறை ஒரு ஜீப்பு அங்கே போய் ஜீப்பை பிடிச்சி ஜாமான்களை கொண்டு வந்து இறக்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அங்கே வாகனங்களோ மற்ற வசதிகளோ கிடையாது. அப்பேற்பட்ட இடத்துல இருந்தேன். அங்கே எல்லாரும் குடிப்பார்கள். எப்படி குடிப்பார்கள் என்றால், எல்லா வீட்டிலையும் ஒரு மூலையிலே அந்த வாற்று சாராயத்திற்கான அந்த பானை இருக்கும். எல்லா வீட்டிலும் இருக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா வீடுகளிலும் அது இருக்கும். அவங்களே அங்கே என்ன காய்ச்சிக்குவாங்க, சாராயம் காய்ச்சிக்குவாங்க. எந்த போலீஸும் அங்கே வராது, பிடிக்கவும் செய்யாது. அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு மேலே ஒரு மக் வச்சிருப்பாங்க. மக்கு தான், டம்ளர் எல்லாம் கிடையாது, ஊற்றி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அந்த டம்ளரை எடுத்து தகப்பன் முதல்ல குடிச்சிட்டு போவார். கொஞ்ச நேரம் கழிச்சு மகன் வருவான், மகன் அந்த மக் எடுத்து குடிச்சிட்டு போவாங்க. இப்படி எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் குடிச்சுக்குவாங்க. யாருக்கும் அந்த யாருக்கு கட்டுப்பாடே கிடையாது. அந்த மாதிரியான இடத்துல நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்திலிருந்து என்னை இங்கே கொண்டு வரும்படியாக ஒரு திட்டம் வைத்திருந்தார். அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எழுபத்தி நான்கு எழுபத்தி மூன்று வரையிலும் நான் அந்த இடத்துல பணி செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய அண்ணா வந்து ஏர்ஃபோர்ஸில் இருந்தாங்க. என்னை ஏர்ஃபோர்ஸில் சேர்ப்பதற்காக பல முயற்சிகளை செய்தார்கள். மூன்று முறை நான் அந்த ஏர்ஃபோர்ஸில் சேருவதற்காக போய் அங்கே அந்த ரெக்ரூட்மெண்ட்ல ஜாயின் சேர்ந்து அந்த தேர்வு எழுதினேன். ஆனால் மூன்று முறையும் பாஸ் ஆகவே இல்லை. எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் இருந்தும் பாஸ் பண்ணலை. ரொம்ப சோர்வாக இருந்தது, ரொம்ப களைப்பாக இருந்தது. ஏனென்றால் மூன்று முறை ட்ரை பண்ணியும் கிடைக்கலையே, அண்ணன் ரெக்கமெண்டேஷன் இருக்கு, எல்லாம் இருக்குது, இருந்தாலும் கிடைக்கலையே அப்படி என்று சோர்ந்து போய் கொண்டிருந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடத்திலே என் அண்ணா இங்கே கோயம்புத்தூர்ல ஒரு வேலை இருக்கிறது, வா ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று சொன்னார்கள். நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன். அந்த வேலைக்காக நான் ட்ரை பண்ணினேன். கர்த்தர் அந்த வேலையை எனக்கு கிடைக்க பண்ணினார். அல்லேலூயா. அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. என்னுடைய மெடிக்கல் டெஸ்ட்ல நான் ஃபெயில் ஆகிவிட்டேன். அந்த நாளில் ஒரு பொருத்தனை பண்ணினேன், ஆண்டவரே என்னுடைய வேலை நேரம் போக மீதி நேரத்தை உமக்கென்றும் என்னுடைய செலவுக்கு போக மீதியை உமக்கென்றும் செலவிடுவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணேன். அந்த பொருத்தனையை கேட்ட கர்த்தர் எனக்கு அந்த வேலையை கொடுத்தார். அல்லேலூயா. எங்கிருந்ததோ என்னை இங்கே கொண்டு வந்தார். அதுல ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. நான் சொன்னேனே, ஆண்டவர் சகலவற்றையும் சரியான வேளையிலே சரியான விதத்திலே செய்கிறார். நான் மூன்று முறை அந்த ஏர்ஃபோர்ஸ்ல சேர்வதற்காக முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆனேன், ஃபெயில் ஃபெயில் ஆனேன். ஆனால் இந்த வேலை எனக்கு கிடைத்தது, அதே ஏர்ஃபோர்ஸ்லேயே கிடைத்தது. ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்றால், அந்த மூன்று முறையும் அதில் நான் ரெக்ரூட் பண்ணப்பட்டிருந்தால் எவரி த்ரீ இயர்ஸ் டிரான்ஸ்ஃபர், ஒவ்வொரு மூன்று வருடத்துக்கும் இந்தியா முழுவதும் டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா. ஆனால் என்னை முன்குறித்த தேவன் அந்த வேலை எனக்கு தராம எழுபத்தி மூன்றாம் வருடத்துல இந்த ஏர்ஃபோர்ஸ்ல வேலையை கொடுத்தார். அது முப்பத்தி ஒன்பது வருடங்கள் அதில் வேலை செய்து அங்கே ரிட்டையர் ஆகும்படியான வேலையா இருந்தது. இது தேவன் முன்குறித்தார். அதைத்தான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில தேவன் எல்லாவற்றையும் முன்குறிக்கிறார். ஒன்றை ரிஜெக்ட் பண்றாருன்னா ரிஜெக்ட், அது தேவன் வைத்ததுதான். அந்த மூன்று வேளை ரிஜெக்ட் பண்ணாரு, நாலாவது வேளை எனக்கு கொடுத்தார். ஏனென்றால் இங்கே நிரந்தரமா இருந்ததுனால தான் இப்படி ஒரு ஊழியத்தை செய்யும்படியாக என்னாலே முடிந்தது. அல்லேலூயா. அப்படியானால் அது தேவனுடைய திட்டம். அது கிடைக்க பண்ணாமல் இருக்கும், இது கிடைக்கவும் செய்தது தேவனுடைய திட்டம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றையும் ஏதோ காரியங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கும்போது, கிடைக்காமல் இருக்கும்போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அதற்கு தேவன் ஒரு காரணத்தை வைத்திருப்பார். அது நன்மையான காரணமாக மட்டும்தான் இருக்கும், அது தீமைக்காகவே இருக்காது. நம்ம தான் ஐயோ அதை ட்ரை பண்ண கிடைக்கலையே, அப்படி முயற்சி பண்ண கிடைக்கலையே, என்னவோ ஏதோ ஆண்டவர் என்ன என் மேல பிரியமா இல்லையோ, என் மேல ஏதோ தவறு இருக்கும். நெவர் நெவர், அப்படியெல்லாம் கிடையாது. அது தேவனுடைய திட்டம். அல்லேலூயா. தேவனுடைய திட்டத்தின்படியாக அவர் செய்து கொண்டே இருப்பார். நாம் அதுக்கு கீழ்ப்படிந்து போய் கொண்டிருக்கும் போது தேவனுடைய திட்டம் நம்ம மேலே நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி ஒரு நல்ல வேலையை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடத்திலே நான் முழுக்க ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். அந்த நாளிலிருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்ய துவங்கினேன். அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் வரையிலும் இந்த காங்கேயம்பாளையம் என்கிறதான அந்த இடத்திலே தங்கி இருந்து இந்த பகுதியிலெல்லாம் ஊழியம் செய்தேன். இந்த எங்கள் கால்படாத ஒரு கிராமம் இருக்க முடியாது. அந்த sulur ஐ சுற்றி எத்தனை கிராமங்கள் இருந்ததோ அத்தனை கிராமங்களிலும் நாங்கள் சென்று ஊழியம் செய்தோம். ஒவ்வொரு நாளும் ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்து எங்களுடைய தீர்மானம் என்ன வந்தால் அடுத்த நாளை பார்க்காம தூங்கக்கூடாது. அதாவது டுவெல் ஓ கிளாக் மேலதான் தூங்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்த நாளை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி விட்டு என்ன செய்யணும், தூங்கணும். இப்படிதான் அந்த நாட்கள் எல்லாம் ஜெபித்தோம், தூங்கினோம். அதற்கு கர்த்தர் நல்ல பிரதிபலனை வைத்திருந்தார். அல்லேலூயா.
அந்த நாட்களில் என்னோடு சில நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களும் நாங்களுமாக இந்த பகுதியிலெல்லாம் ஊழியம் செய்தோம். அந்த ஊழியத்தின் அறுவடை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த கிராமங்கள் எல்லாம் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நம்ம அன்றைக்கு நமக்கு சபை இல்லை. ஆனால் நம்முடைய முதல் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் காங்கேயம்பாளையத்திலே துவங்கப்பட்டது. அல்லேலூயா. அந்த வருடத்திலே தானே என்னுடைய திருமணம் ஜனவரி மாதத்தில் முடிந்தது. ஜூலை மாதத்திலே அந்த ஏப்ரல் மாதத்திலே அந்த காங்கேயம்பாளையத்திலே அந்த முதலாவது சபை துவங்கப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாங்க, கர்த்தர் சகலவற்றையும் சரியாக செய்வார். அல்லேலூயா. அந்த இடத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த இடத்துல ஆலயம் கட்டுவதற்காக வைத்திருந்த ஒரு இடத்தை பக்கத்தில் இருந்த ஒரு கவுண்டர் வந்து பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அந்த இடத்தை பிடிச்சிட்டாரு. ஏன்னா பரம் புறம்போக்கு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமே. நாங்க பிடிச்சிருந்த இடத்த அவர் பிடிச்சிட்டார். பக்கத்துல எனக்கு தோட்டம் இருக்குது, எனக்கு இவ்வளவு வரை இருக்குது, இதுக்கு அந்த பக்கம் தான் உடனே எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு. அல்லேலூயா. என்ன செய்வது? நம்மெல்லாம் அசலூர்காரங்க. எப்பவுமே அசலூர்காரங்களுக்கு என்ன இல்லை, மரியாதை கிடையவே கிடையாது. ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், நாங்கள் அந்த ஒரு வீட்டை கட்டினோம். அந்த வீட்டுக்கு ரோடு ரெண்டு பக்கம் இருந்தது. ஒரு பக்கம் நாங்கள் வாசல் வைத்திருந்தோம், இன்னொரு பக்கம் வைக்கல. ஆனா சில நாட்கள் கழித்து இந்த பக்கம் வந்து வாசல் வைக்கும் போது அந்த தோட்டத்துக்காரன் சொன்னாரு, அசலூர்காரனுக்கு ஒரு பக்கம் வாசல் போதாதா, ரெண்டு பக்கம் வேணுமா, எடு வாசலை வைக்காத அப்படின்னார், கேட்டை வைக்காத அப்படின்னு சொன்னார். அப்ப யோசித்து பாருங்க, அசலூர்காரங்களுக்கு இருக்கிற மரியாதை அவ்வளவுதான். ஆனால் அந்த இடத்துல அந்த இடத்தை பிடித்து வைத்திருந்த அந்த இடத்தை கர்த்தர் எங்களுக்கு கிடைக்க பண்ணினார். அது ஒரு ஆச்சரியமான சம்பவம். அல்லேலூயா. எங்க பக்கத்திலே இருந்த அந்த இடத்தை பிடித்து வைத்திருந்தவர்கள் அந்த ஒரு நாள்லே என்னுடைய நண்பர் வந்து சொன்னாரு, தம்பி தெரியுமா, இந்த கவுண்டர் ஒருத்தர் கிணத்துல விழுந்துட்டாராம், பெரிய கவுண்டரு, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாராம், ஆஸ்பத்திரியில் இருக்கிறாராம், போய் பார்த்துட்டு வரலாமான்னு கேட்டார். ஓகே, போய் பார்த்துட்டு வரலாம். அன்றைக்கி எங்களுக்கு ரெண்டு மணி வரை தான் வேலை, டியூட்டி, ரெண்டு மணிக்கு மேலே ஃப்ரீ தான். சரி போய் அவரை பார்த்துட்டு ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவரும் போனோம். அங்கே போன இடத்துல அவர் சொன்னார், ஓகே வயசாகி போச்சு எனக்கு, ஆனால் இடுப்பில் முறிவு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க, மூணு மாதம் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கணும், இப்போ பதினஞ்சு நாள் ஆகி போச்சு, ஆனால் எனக்கு தூக்கம் மட்டும் வரல, இங்கே படுத்திருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபேன் இருக்கு, எல்லாம் இருக்குது, தூக்கம் மட்டும் வரல அப்படின்னாரு. ஹல்லேலூயா. பதினஞ்சு நாளாச்சு. நானும் என்னமோ மாத்திரையெல்லாம் கொடுக்குறேங்கிறாங்க, நானும் முப்பத்து முக்கோடி தேவரில் வேண்டி பார்த்தேன், எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம், நாங்க எங்க இயேசு சாமியை கும்பிடுறோம், உங்களுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு அங்கே ஜெபித்து விட்டு வந்து விட்டோம். ஜெபித்து விட்டு வந்து விட்டோம். அடுத்த நாள் அந்த கவுண்டருடைய தோட்டத்திலிருந்து இந்த வேலைக்காரன் வந்தார் வீட்டுக்கு. என்னன்னு கேட்டோம். கவுண்டர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னார் அப்படின்னாரு. கவுண்டர் கூட்டிட்டு வர சொன்னார். வீட்டுக்கு வந்துட்டாரா? இல்ல, ஆஸ்பத்திரியில் தான் இருக்காரு, உங்களை கூட்டிட்டு வர சொன்னார் அப்படின்னாரு. சரி பரவாயில்ல போவோம், என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்க போன உடனே அவர் கையை பிடிச்சு சொன்னாரு, உங்க சாமி தாங்க சாமி, நேத்து தாங்க நான் தூங்கி இருக்கிறேன், பதினைந்து நாளைக்கு பிறகு நான் தான் நேற்று தான் தூங்கி இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
அப்போ நாங்கள் அவருக்கு மறுபடியுமாக Jesus வை பற்றி சொல்லிட்டு அவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஆண்டவர் உங்களை சீக்கிரமா வீட்டுக்கு வருவார், மூணு மாசமெல்லாம் இருக்க வேண்டியது வராது, நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொன்னேன். ஹல்லேலூயா. அப்படி சொல்லி ஜெபித்து விட்டு வந்து விட்டோம். ஒரு வாரம் கழிச்சு அதே வேலைக்காரன் வந்தான். கவுண்டர் உங்களை கூட்டு வர சொன்னார் அப்படின்னா, கூட்டு வர சொன்னாரா? வீட்டுக்கு வந்துட்டாரா? ஆ, வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போன உடனே எல்லாம் இளநீ போடு, பழம் கொடு, இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிச்சு எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் கிளம்ப போனோம். அப்போ சொன்னாரு, இல்லை நான் உங்க சாமிக்கு ஏதாவது செய்யணும், நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தூக்கம் வந்துச்சு, நீங்க சொன்ன மாதிரி சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டேன், உங்க சாமிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னாரு. எங்க சாமி, நாங்கள் அன்னைக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தோமா, காணிக்கையெல்லாம் வாங்குறது இல்லையா, எங்க சாமிக்கு ஒண்ணுமே வேண்டாம், எங்க சாமி நல்ல சாமி, பணக்கார சாமி அப்படின்னுலாம் சொன்னோம். இல்லை இல்லை உங்க சாமிக்கு ஏதாவது செய்யணும். அப்பதான் ஞாபகம் வந்தது, இவருடைய மகன் தான் அந்த இடத்த பிடிச்சி வச்சிருக்கிறாரு. கவுண்டரே, உங்க மகன் கந்தசாமி கவுண்டர் இந்த இடத்தை பிடிச்சி வச்சிருக்கிறாரு, இந்த சாமிக்கு ஒரு கோயிலை கட்டலான்னு வச்சிருந்தோம், பிடிச்சி வச்சிருக்க. அப்படியா கந்தசாமிங்க வா, அவங்க இடத்த விட்டு கொடு, போ போ அப்படின்னாரு. அவர் முன்னால போக நாங்க பின்னால வர, அவர் இடத்தை கொடுக்க அந்த இடத்துல ஒரு சர்ச்சு கட்டினோம். அப்படின்னா நமக்காக நமக்காக நாம் ஆலயம் கட்டுவதற்காக, நம்முடைய காரியங்களுக்காக யாரையா கிணத்துல கூட தள்ளுவார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் அளவு நல்ல தேவன். அல்லேலூயா. அப்படியாக அந்த ஊழியம் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடத்திலே காங்கேயம்பாளையத்திலே அந்த ஆலயம் கட்டப்பட்டது. அந்த எண்பதாம் வருடத்திலிருந்து தொண்ணூறாம் வருடம் வரையிலும் அந்த இடத்துல நல்ல கூட்டங்களை நடத்தி நிறைய ட்ரைனிங் கொடுத்தோம். மூணார், ரேணிகுண்டா, இன்னைக்கு அங்கே எல்லாம் சபை இருக்கிறது. அங்கிருந்து ரட்சிக்கப்பட்ட வாலிபர்களை கொண்டு வந்து அங்கே ட்ரைனிங் கொடுத்தோம். ட்ரைனிங் கொடுத்து அவர்களையெல்லாம் திரும்ப அவங்களுக்கு ஊருக்கு அனுப்பினோம். அங்கெல்லாம் சபைகளை ஏற்படுத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடத்திலிருந்து எண்பத்தி நாலாம் வருடத்திற்குள்ளாக ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களிலும் நமக்கு சபைகள் ஏற்பட்டது. அல்லேலூயா. இப்படியாக தேவன் என்னை இந்த சூலூருக்கு கொண்டு வந்தார். அல்லேலூயா. இல்லாவிட்டா sulur எனக்கு தெரியவும் தெரியாது, சூலூருக்கு நான் வந்திருக்க மாட்டேன். அது தேவனுடைய திட்டமாக இருந்தது. தேவனுடைய திட்டத்தின்படியாக என்னை இந்த சூலூருக்கு கொண்டு வந்தார். இந்த இடத்திலே தம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஆண்டவர் என்னை ஏற்படுத்தினார். அவருக்கு உண்மையுத்தமாக செய்ய இன்று வரை என்னாலான எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.